என்னுடைய கேள்வினா, எல்லாம் ஒரு சகோதரத்துவமா இருக்கிறாங்க, ஆனா அவங்க ஏன் ஒரு தீவிரவாதத்துல ரொம்ப மூழ்கி போய் இருக்கிறாங்க? என்ன காரணம்? அவங்களுக்குள்ள ஒரு ஷியா பிரிவு, ஒரு சன்னி பிரிவுன்னு இருக்காங்க. அவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிறாங்க. அவங்களுக்குள்ளேயே அதை எல்லாருமே சண்டை போடுறாங்க, எல்லாருமே இது பண்றாங்க. ஆனா இவங்கள வந்து ரொம்ப அதிகமா சண்டை போடுறாங்க. அது மட்டும் இல்லாம இருந்தா இன்னும் அந்த அந்த முஸ்லீம் அந்த மார்க்கம் வந்து இன்னும் ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படிங்கறத என்னுடைய வேண்டுகோள்.
ஐயா சொன்னதிலிருந்து ரெண்டு விஷயங்களுக்கு நம்ம பதிலளிக்க வேண்டியிருக்கு. ஒன்று வந்து ஷியா சுன்னி பிரிவை பற்றி அவர்கள் ஏன் இவ்வளவு பிரிவு, அதானே முதல் கேள்வி. ரெண்டாவது, இந்த தீவிரவாத குழுக்கள் ஹிஸ்புல்லா, ஹமாஸு, இது போன்ற குழுக்கள், இது பற்றி ஏன் இதெல்லாம் இருக்கு என்று ஒரு கேள்வி. இவையெல்லாம் நீண்ட விடையளிக்க வேண்டிய பகுதிகள். ஷியா சுன்னி என்பது ஒரு கொள்கை பிரிவு. இஸ்லாத்திற்குள் ஏற்பட்ட எல்லா சமயங்களுக்குள்ளும் கொள்கை பிரிவு இருப்பதை போல, எவ்வாறு கிறிஸ்தவத்திற்குள் கத்தோலிக்கர்கள், புரோட்டஸ்டன்ட்கள் என்று ஒரு பிரிவு இருப்பதை போல, இந்து மதத்திற்குள் சைவம், வைணவம் என்று இருப்பதைப் போல, அத்வைதம், துவைதம், விசிஷ்டாத்வைதம் என்ற பிரிவுகள் இருப்பதைப் போல, புத்த மதத்தில் ஹீனயானம், மகாயானம் என்ற பிரிவுகள் இருப்பதைப் போல, இப்படி ஒவ்வொரு மதத்திற்குள்ளும் கருத்து வேறுபாடுகளால் பிரிவுகள் உண்டாவது இயற்கைதான். நான் ஏன் அந்த பிரிவு உண்டாகியது, எப்படி அது வளர்ந்தது என்றால் அது நீண்ட விளக்கங்களை சொல்ல வேண்டும். அது ஒரு கொள்கை பிரிவு, அவ்வளவுதான். அதற்கு மேல் நாம் அதை பெரிதாக ஒன்றும் மண்டையை போட்டு குழப்பிக்கொள்ள தேவையில்லை. அந்த கொள்கை பிரிவு நபிகள் நாயகம் இறந்து ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்குள்ளாகவே கொஞ்சம் கொஞ்சமாக அது உருவாகிவிட்டது. அது இன்று வரை அது நீடிக்கிறது. இரண்டாவது நீங்கள் கேட்ட கேள்வி தீவிரவாத குழுக்களை பற்றிய கேள்வி. அதிலும் ரெண்டு வகை இருக்கின்றன. ஒன்று, இஸ்லாமிய ஷரியத் அனுமதிக்காத வழிமுறைகளை கையாண்டு போராடுகின்ற குழுக்கள். இஸ்லாம் அநீதிகளுக்கு எதிராக போரிடுவதை, சண்டையிடுவதை அனுமதிக்கிறது. ஆனால் அதற்கும் வரைமுறைகளை வகுத்திருக்கிறது. போர் தர்மங்கள், எத்திக்ஸ் ஆஃப் வார் சொல்லப்படுது. போரிலே என்னென்ன தர்மங்கள் கடைபிடிக்கப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தீவிரவாத குழுக்கள், ஷரியத்தை, இஸ்லாமிய சட்டத்தை மீறிய தீவிரவாத குழுக்கள் அந்த விதிகளை பின்பற்றுவதில்லை. சில விதிகளை சொல்லுகிறேன். போர் முனையில் இல்லாதவர்களை நீங்கள் தாக்கக்கூடாது என்று சொல்லியிருக்கு. போர்ல நேரடியா யார் தாக்க வர்றானோ அவனை தான் அடிக்கணும், வேற பொதுமக்களை தாக்கக்கூடாது.
குழந்தைகள், முதியவர்கள், பெண்கள், துறவு மடங்களிலே உள்ள துறவிகள், இவர்களை தாக்கக்கூடாது. ஆனால் இந்த தீவிரவாதிகள் இவர்களை எல்லாம் தாக்குகிறார்கள், இவர்களை எல்லாம் தாக்குகிறார்கள். ஆக இவையெல்லாம் சரியத்திற்கு அப்பாற்பட்டது. நாச வேலைகளில் ஈடுபடக்கூடாது. அந்த ஊரிலே போனால் மரங்களை வெட்டுவது, சொத்துக்களை அழிப்பது, நாசம் செய்வது, இதெல்லாம் கூடாது. கைதிகளாக பிடிபட்டவர்களை துன்புறுத்தக்கூடாது, கட்டி போடக்கூடாது, உறுப்புகளை சிதைக்கக்கூடாது என்பதெல்லாம் போர்க்கைதிகளை எப்படி நடத்த வேண்டும் என்பதற்கான விதிகள். இப்படி பல விதிகள் வகுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த வகுதி இந்த விதிகளை மீறுபவர்கள் இஸ்லாமிய நெறியில் வழியில் நின்று போராடுபவர்களாக நாங்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. ஆகவேதான் உலகத்திலே உள்ள இஸ்லாமிய அறிஞர்கள் ஒருபோதும் பயங்கரவாதத்தை ஆதரித்ததே இல்லை. அல் காய்தாவின் பயங்கரவாதத்தை ஆதரித்ததே இல்லை. அவையெல்லாம் இஸ்லாத்திற்கு எதிரான செயல்பாடுகள். ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதத்தை எந்த முஸ்லிம் அமைப்பும் உலகத்தில் ஆதரித்ததில்லை. முஸ்லிம் அறிஞர்களுடைய குழு இன்டர்நேஷனல் உலமா கவுன்சில் என்று ஒன்று இருக்கிறது கத்தாரிலே. அங்கே எல்லாம் இது பற்றி வாதித்து தீர்மானங்களை சொல்லியிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் இஸ்லாத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் என்று நாங்களே புஸ்தகம் போட்டிருக்கோம் ஐஎஃப்டியின் சார்பில். ஐஎஸ்ஐஎஸ் இஸ்லாம் அல்ல, புஸ்தகத்தினுடைய தலைப்பே அதான். ஐஎஸ்ஐஎஸ் இஸ்லாம் அல்ல என்பதுதான் புத்தகத்தினுடைய தலைப்பு. ஆகவே ஒரு பத்து ஒரு பத்தாயிரம் பேர் சேர்ந்துக்கிட்டு இஸ்லாத்தின் பேரால இந்த அநியாயங்கள்லாம் செஞ்சிட்டா அதுக்கு இஸ்லாம் பொறுப்பேற்க முடியுமா சொல்லுங்க? உலகத்துல இருநூறு கோடி முஸ்லிம்கள் வாழ்கிறார்கள். அந்த இருநூறு கோடி பேர் முஸ்லிம்கள்ல ஒரு பத்தாயிரம் பேர் மட்டும் சேர்ந்து கொண்டு இது போன்ற அக்கிரமமான காரியங்களை செய்வதற்காக இஸ்லாம் பொறுப்பேற்க முடியுமா? பாபரி மசூதியை உடைத்ததற்காக எல்லா இந்துக்களின் மீது பழி சுமத்த முடியுமா? குஜராத்திலே முஸ்லிம்கள் கொல்லப்பட்டதற்காக எல்லா முஸ்லிம்கள் எல்லா இந்துக்களையும் பொறுப்பாக ஆக்கலாம் முடியுமா? செய்யலாமா? தவறல்லவா? ஆகவே அவர்களெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கொள்ளவும் இல்லை, இஸ்லாத்தில் அதற்கு அனுமதியும் இல்லை. ஆனால் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது பாலஸ்தீனத்தில் நடக்கின்ற போராட்டம், அது விடுதலை போராட்டம். அதற்கு நீங்கள் பாலஸ்தீனருடைய வரலாறை படிக்க வேண்டும்.
அது ஏதோ இந்த அக்டோபர் செவனில் ஆரம்பித்த போராட்டம் அல்ல. எழுபத்தைந்து ஆண்டு கால வரலாறு இருக்கிறது. அந்த மண்ணில், பாலஸ்தீன மண்ணில் அவர்களை அகற்றிவிட்டு ஐரோப்பியாவில் வாழ்ந்த யூதர்களை கொண்டு அங்கே வலுக்கட்டாயமாக குடியேற்றி, சொந்த மண்ணிலிருந்து அவர்களை வெளியேற்றி, அவர்கள் நிலங்களை புடுங்கி, அவர்களுடைய நீர் ஆதாரங்களை புடுங்கி, அவர்கள் வாழ்ந்த பூமிகளிலே கட்டிடங்களை உருவாக்கி, ஒரு பாலஸ்தீனம் என்ற ஒரு நாடே இருக்கக்கூடாது என்ற அளவுக்கு அவர்கள் சென்று அவர்களை கைதிகளாக பிடித்து சிறைகளிலே அடைத்து கொடுமைப்படுத்துகிறார்கள். இதெல்லாம் நாங்கள் நாங்கள் சொல்கின்ற கருத்தை எல்லாம் நீங்கள் படிக்க வேண்டாம். முஸ்லிம் அல்லாஹ் எழுதிய புத்தகங்களை படியுங்கள். உதாரணத்துக்கு ஒரு புத்தகத்தை சொல்லுகிறேன். ஏன் ஜிம்மி கார்ட்டர் ஜிம்மி கார்ட்டர் பாலஸ்தீனத்திற்கு போய் ஒரு புத்தகம் எழுதினார். அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக இருந்த ஜிம்மி கார்ட்டர். அதிலே அவர் அங்கே நடக்கின்ற கொடுமைகளை எல்லாம் அப்படியே எழுதி வைத்திருக்கிறார். வேண்டுமானால் நான் உங்களுக்கு பிரதி தருகிறேன், ஜெராக்ஸ் எடுத்து தருகிறேன். ஒரு அமெரிக்கா அமெரிக்காவை விட ஜியோனிஸ்ட் யூதர்களுக்கு, இஸ்ரேலுக்கு ஆதரவு தருகின்ற ஒரு நாடு கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது. அவரே போய்விட்டு கண்ணீர் விட்டு விட்டு வந்தார். இவ்வளவு கொடுமைகளா இந்த பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக? ஆகவே அவர்கள் சொந்த தாய் நாட்டுக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தீவிரவாதிகள் அல்லர். அவர்கள் அந்த பூமியை தாண்டி வேறு எங்குமே யூதர்களை தாக்கியதில்லை. கண்ட இடத்துலலாம் யூதர்களை போட்டு தள்ளுறங்கிற கொள்கை கிடையாது. அவர்கள் வாழ்கின்ற பூமியில் தங்களுடைய நிலத்தை மீட்டெடுப்பதற்காக போராடுகிறார்கள். சற்று கற்பனை பண்ணி பாருங்கள். தமிழ்நாட்டிலே உள்ள நம்மை பார்த்து என்றோ ஒரு நாள் நாங்களும் தமிழ்நாட்டில் தான் வாழ்ந்தோம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால, நீங்கள்லாம் இடத்த காலி பண்ணுங்கடா என்று சொல்லிவிட்டு இங்குள்ள தமிழர்களை வெளியேற்றினால் யாராவது ஏற்றுக்கொள்வோமா? சொல்லுங்கள். ஆக அவன் தன்னுடைய சுதந்திரத்திற்காக, தாயக பூமியை மீட்பதற்காக அவன் போராடுகிறான். ஆகவே இந்த குழுக்களை எல்லாவற்றையும் நீங்கள் ஒரே லிஸ்ட்ல சேர்க்கக்கூடாது, எல்லாவற்றையும் ஒரே லிஸ்ட்ல சேர்க்கக்கூடாது. பாலஸ்தீனத்தை நாமும் அங்கீகரித்திருக்கிறோம், இந்தியாவும் அங்கீகரித்திருக்கிறது பாலஸ்தீனத்தை. உலகத்திலே உள்ள ஐக்கிய நாடுகள் சபையிலே நூத்தி தொண்ணூத்தி மூணு நாடுகள் இருக்கின்றன. நூத்தி தொண்ணூத்தி மூணு நாடுகளில் நூத்தி நாற்பத்தி மூணு நாடுகள் பாலஸ்தீனம் என்ற ஒரு நாடு உருவாக வேண்டும் என்று குரல் கொடுத்திருக்கின்றன. சமீபத்தில் புதிதாக மூன்று நாடுகள் சேர்ந்து கொண்டன. நீண்ட காலமாக எதிர்த்து வந்த நார்வே, ஸ்பெயின், அயர்லாந்து இந்த மூணு நாடும் இப்போது ஒரு காலத்தில் தீவிரமாக இஸ்ரேலை ஆதரித்தவர்களும் கூட இன்றைக்கு சேர்ந்திருக்கிறார்கள்.
ஆக அங்கு நடக்கிற நிலைமையே வேறு. பாலஸ்தீனம் தனியான ஒரு பிரச்சனை, அதை நீங்கள் தீவிரவாதத்தோடு இணைத்து பார்க்கக்கூடாது. சுதந்திரத்திற்காக போராடுகின்ற மக்களுடைய போராட்டம். மற்றதெல்லாம் சொல்லுங்க, அல் காய்தா, ஐஎஸ்ஐஎஸ் இவையெல்லாம் தீவிரவாதிகள் தான், எந்த சந்தேகமும் கிடையாது. அவருடைய போராட்ட வழிமுறைகளை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர்களால் முஸ்லிம்களுக்கும் எந்த நன்மையும் விளைந்ததில்லை. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், இந்த தீவிரவாத அமைப்புகளினால் அதிகமாக கொல்லப்பட்டவர்கள் முஸ்லிம்கள் தான். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த ஐஎஸ்ஐஎஸ் ஆலும் அல் காய்தாவாலும் அதிகமாக இறந்து போனவர்கள் முஸ்லிம்கள் தான். ஆக Muslims are victims, Muslims are the victims of the terrorism. ஆகவே இந்த பிரிவினைகளை புரிந்து கொள்ளாமல் நாம் எல்லாவற்றையும் ஒட்டுமொத்தமாக போட்டு குழப்பிக் கொண்டு பேசக்கூடாது என்பதையும் நான் இங்கே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இஸ்லாத்தில் பயங்கரவாதத்திற்கும் தீவிரவாதத்திற்கும் கிஞ்சிற்றும் இடம் கிடையாது என்பதை நான் தெளிவுபட சொல்கிறேன்.